Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய அழுத்தம் உக்ரைன் மீது மோசமாக மோசமாக இறங்கிக் கொண்டிருக்கின்றது. அனைத்தையும் நிறுத்தி உக்ரைனுடைய பிரதேசங்களையும் எழுதி கொடுக்க அமெரிக்க அதிபர் தயாராகிவிட்டார். உக்ரேனிய அதிபர் பெரும் தவறை இழைத்து விட்டார். உக்ரேனிய இராணுவ நிபுணர்கள் சுட்டிக்காட்டு, தன்னுடைய படைத்துறை தலைவரனுடைய ஊழல் தெரிந்தும் அவர் மௌனமாக இருந்திருக்கின்றார். சாதாரண தொகை அல்ல, $100 மில்லியன் அப்படியே விழுங்கப்பட்டிருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய தீர்வு திட்டத்தை அவருடைய உள்கட்சியாகிய ரிப்பப்ளிக்கன் கட்சியே ஏற்காத நிலையில் பெரும் குழப்பம் அமெரிக்காவில் ஏற்பட்டிருக்கின்றது. உக்ரைனுக்கு அமெரிக்காவினுடைய உதவிகள் நிறுத்தப்பட்டதன் பின்னதாக ஐரோப்பிய ஒன்றியமே உக்ரைனை பொறுப்படுத்தி யுத்தத்தை நடத்த வேண்டிய கடைசி கட்டம் வந்து வாய்த்திருக்கின்றது. இதுதான் மிகப்பெரிய நெருக்கடியாக மாறியிருக்கின்றது. உக்ரைன் போர்க்களத்தில் வீசிக்கொண்டிருக்கின்ற படுமோசமான புயல்களை சர்வதேச இராணுவ விவகார நிபுணர்கள் 2 பேர் செய்திருக்கின்ற ஆய்வுகளுடன் நடைபெற்ற செய்திகளினுடைய தொகுப்பாக இது மலர்கின்றது. முதலாவது, புகழ்பெற்ற ஆய்வாளர் டென்மார்க்கினுடைய படைத்துறை அகாடமி பீட்டர் வீகோ ஜேக்கப்சன் கூறுகின்ற பொழுது, இப்படி அமெரிக்கா தொடர்ந்து உக்ரைனுக்கு அழுத்தத்தை கொடுத்து இந்த தீர்வு திட்டத்தை ஏற்கும்படி செய்வது உக்ரைனுக்கு கொடுக்கும் மிகப்பெரிய டார்ச்சர் என்கின்றார். டொனால்ட் ட்ரம்பினுடைய தீர்வு திட்டத்தில் இருக்கின்ற சிக்கல், அவருடைய தீர்வு திட்டத்தை அவருடைய ரிப்பப்ளிக்கன் கட்சியினர் கூட ஏற்றுக்கொள்ளவில்லை. அங்கே டொனால்ட் ட்ரம்ப் ஆதரவு அணி, எதிரணி என்று ஒரு புயல் உள்நாட்டுக்கு உள்ளேயே வீச ஆரம்பித்திருக்கின்றது. அமெரிக்காவினுடைய செயல் போர்க்களத்தில் உக்ரைனுடைய படைகளை வலுவிழக்க செய்யும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். அமெரிக்கா செய்வதை அறியாமல் உக்ரைனிய படைவீரர்கள் போர்க்களத்தில் இல்லை. இந்த 28 அம்ச தீர்வு திட்டம் களத்தில் உயிர் கொடுக்கின்றவர்களை தராசில் வைத்து பேசப்படுகின்றது என்பது அவர்களுக்கு தெரியும். டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்குவதை நிறுத்திவிட்டார். இப்பொழுது அவர் ஐரோப்பாவே உக்ரைனுக்கு ஆயுதங்களை கொடுக்க வேண்டும் என்றாலும் ஐரோப்பாவினுடைய ஆயுதங்களை கொடுத்தல் கூடாது, அமெரிக்காவினுடைய ஆயுதங்களை வாங்கித்தான் கொடுக்க வேண்டும் என்கின்றார். எனவே உதவியை நிறுத்தியது மட்டும் அல்ல, மேலும் ஆயுத வியாபாரத்தை இதை வைத்து அவர் செய்ய முற்படுகின்றார். இரண்டாவதாக, உக்ரைனில் அமெரிக்காவினுடைய ஹைமாஸ் ஏவுகணை போன்றவற்றிற்கான கிரனைட்டுகளை அங்கேயே உருவாக்கிவிட முடியும், ஆனால் உருவாக்க முடியாது என்கின்றார். அதற்கான லைசன்ஸ் தரவே முடியாது என்று அதையும் தடுத்து நிறுத்துகின்றார். ஆகவே உக்ரைன் போரை தொடர வேண்டுமாக இருந்தால் அமெரிக்கா தன்னுடைய ஆயுத விற்பனையை நடத்துவதே உக்ரைன் ரஷ்ய போர் என்ற இடத்தை நோக்கி அமெரிக்க அதிபர் வந்திருக்கின்றார். இரண்டாவதாக, உக்ரைனுக்கு தனியார் வழங்கிய உதவிகளையும் அவர் தடுத்து நிறுத்துகின்றார். உதாரணமாக ஏலன் மாஸ்கினுடைய ஸ்டார்லிங்க் மூலமாக உக்ரைனுக்கு வழங்கப்பட்ட உதவிகள் அனைத்தும் நிறுத்தப்படும் என்று அவர் மிரட்டி இருக்கின்றார். ஆகவே உக்ரைனுக்கு அமெரிக்க அதிபரை தவிர வேறு யாரும் உதவி செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. மேலும் அமெரிக்காவினுடைய உளவு தகவல்களையும் நிறுத்திவிட்டார். ரஷ்ய படைகள் எங்கே நிற்கின்றது என்பதை அமெரிக்க படைகள் இதுவரை உக்ரைனுக்கு வழங்கி வந்தன, இப்பொழுது நிறுத்திவிட்டார்கள். எனவே ரஷ்ய படைகள் எங்கே நிற்கின்றார்கள் என்பதை அறிவதற்கான பயிற்சியை அமெரிக்காவை நம்பி எடுக்காமல் இருந்த உக்ரைன் இப்பொழுது நட்டாற்றில் நிற்கின்றது. இதனால் உக்ரைனுக்கு ஏற்பட்ட இழப்புகள் பேரிழப்பாக இருக்கின்றது. அமெரிக்கா உளவு தகவல்களை நிறுத்திய காரணத்தினால் தான் உக்ரைன் குர்ஸ்கை இழக்க வேண்டி வந்தது. இது பெரும் இழப்பாகும். அமெரிக்காவினுடைய இந்த செயல் உக்ரைனிய படைகளுக்கு பெரும் மன வீழ்ச்சியையும் மாறாக ரஷ்ய படைகளுக்கு பலத்த மன உற்சாகத்தையும் வழங்கப் போகின்றது. இதுதான் கள நிலவரமாகும். இது பற்றி அடுத்த பிரபல ராணுவ ஆய்வாளர் மிக்கேல் வில்புய் தெரிவிக்கின்ற பொழுது, உக்ரைனிய படைகள் இனியேன் நாங்கள் போர் செய்ய வேண்டும் என்ற இடத்திற்கு வரக்கூடும். அவர்கள் உயிர் விட்டு போர் செய்வதாக இருந்தால் தலைமையும் அதன் பின்னால் இருக்கின்ற நாடுகள் உறுதியாக இருந்தால்தான் களத்தில் உயிர் கொடுத்து போர் புரிய முடியும். அது இல்லாவிட்டால் எதற்காக உயிர் கொடுக்க வேண்டும் என்ற கேள்விக்கு தெளிவான ஒரு பதில் இல்லாமல் போகின்ற பொழுது அவர்கள் போரை கைவிட்டு ஓடக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. ஐரோப்பாவினுடைய முதுகில் உக்ரைனினுடைய போர் செலவை உருட்டி விடவே டொனால்ட் ட்ரம்ப் இத்தனை நாடகத்தையும் ஆடுகின்றார் என்பது அவருடைய கருத்தாக இருக்கின்றது. இது பற்றி ஜெர்மனியில் இருந்து த கீல் இன்ஸ்டிடியூட்டினுடைய ஆய்வு வெளியாகி இருக்கின்றது. 2022-24 வரை அமெரிக்கா உக்ரைனிய போருக்காக வேண்டி மாதம் 1.5 பில்லியன் யூரோக்களை வழங்கி வந்தது. 2025 அது நிறுத்திவிட்டது. அதன் பின்னர் 4 பில்லியன் யூரோக்களை ஐரோப்பிய ஒன்றியம் வழங்கி வருகின்றது. உக்ரைனுக்கான உதவிகள் அரை பங்கு குறைந்துவிட்டன. 2025 பிற்பகுதியில் அமெரிக்காவினுடைய உதவிகள் முற்றாக இழக்கப்பட்டிருக்கின்றன. வழமையாக 4,20,000 கிரனைட்டுகளை வழங்கிய அமெரிக்கா இப்பொழுது 1,60,000 என்கின்ற அளவிற்கு அதை குறைத்தும் விட்டது. ஆகவே உக்ரைனுடைய போர்க்களத்தினுடைய கொள்ளளவானது அரை பங்காக குறைந்திருப்பது ரஷ்யாவிற்கு ஆதாயமாகவே அமைந்திருக்கின்றது. இந்த நிலையில் சற்று முன் வெளியான டெலிகிராப் தகவல்களின்படி டொனால்ட் ட்ரம்ப் கிரிமியா மற்றும் ரஷ்யா கைப்பற்றி இருக்கின்ற டொனெட்ஸ், லுகன்ஸ் ஆகியவையும் ரஷ்யாவிற்கு சொந்தம் என்று தாரை வார்த்து கொடுப்பதற்கு தயாராகிவிட்டார் என்று எழுதியிருக்கின்றது. பொதுவாக அமெரிக்கா அப்படி செய்வதில்லை, செய்யவும் முடியாது. ஆனால் உக்ரைனை கட்டாயப்படுத்தி அப்படி உக்ரைனே பிரகடனப்படுத்தி கொடுப்பது போல நிலைமையை கொண்டு வருவதற்கான அழுத்தங்களை அவர் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார் என்பது இதனுடைய பொருளாகும். இதற்கு உக்ரைன் மறுத்தால் உக்ரைனுக்குள் ஓர் அதிகாரம் மாறக்கூடிய அளவிற்கு இப்பொழுது உக்ரைனுடைய கள நிலவரம் இருக்கின்றது. அன்ட்ரிச் ஜார்மாக் உக்ரைனுடைய படைத்துறை தலைவர், உக்ரைனுடைய வலது கை பெருந்தொகையான பணத்தை மோசடி செய்திருக்கின்றார் என்று அவருடைய வீடு இப்பொழுது சோதனையிடப்பட்டிருக்கின்றது. உக்ரைனிய அதிபர் இந்த இடத்தில் தான் தவறு விட்டு விட்டார் என்கின்றார்கள். இவருடைய ஊழல் முன்னரே தெரிந்திருந்தும் உக்ரைனிய அதிபர் மௌனமாக இருந்தார். இப்பொழுது இந்த காட்சி அம்பலமாகி இருப்பதானது மிக ஆபத்தான ஒரு டைமிங் என்று அவர் குறிப்பிடுகின்றார். மேலும் அன்ட்ரிஸ் ஜார்மார்க் உக்ரைனிய அதிபருடன் தொடர்புடையவர். இவர் குற்றவாளியானால் உக்ரேனிய அதிபரும் சர்ச்சையை சந்திக்க வேண்டி வரும். அன்ட்ரிஸ் ஜார்மார்க் இன்னமும் குற்றத்தை ஒப்புக்கொள்ளவில்லை. அவரை குற்றவாளியாக காணாமல் தவிர்க்கக்கூடிய வேலைகளை உக்ரேனிய அதிபர் செய்வதானது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் என்று அவர் குறிப்பிடுகின்றார். உக்ரைனுடைய சக்தி வள கட்டமைப்புக்கு ஒதுக்கப்பட்ட பணத்தில் அளவுக்கு மீறி $100 மில்லியன் ஒதுக்கி பாக்கெட்டில் போட்டிருக்கின்றார்கள். உக்ரேனிய படைத்துறை ஆய்வாளர் டெட்டாரி கேமியினுடைய இந்த ஆய்வு இப்பொழுது வெளியாகி இருக்கின்றது. அதேவேளை ஐரோப்பாவிற்கு தலைவலி தருகின்ற ஹங்கேரி நாட்டினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பான் ரஷ்யாவில் சென்று இறங்கி ரஷ்ய அதிபருக்கு கை கொடுத்திருக்கின்றார். ஹங்கேரியும் சுலோவாக்கியாவும் ரஷ்யாவுக்கு ஆதரவு வழங்குகின்றன. இதனால் ரஷ்யாவினுடைய எரிவாயு, ஆயில் என்பவற்றை அடிமாட்டு விலையில் இந்த நாடுகள் வாங்கி தங்களுடைய பொருளாதாரத்தை நடத்தி வருகின்றார்கள். இப்பொழுது இவர் போய் இறங்கி இருப்பது உக்ரைனுடைய 28 அம்ச தீர்வு திட்டம் சரி என்று முழங்குவதற்காகவே அங்கு சென்று இறங்கி இருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து கொண்டே அவர்களுக்கு மாறாக இவர் செயற்படுகின்றார் என்பது இவர் மீதான குற்றச்சாட்டாகும். அணுசக்தி ஊழல் விவகாரம் இப்பொழுது உக்ரைனில் பெரும் சூறாவளியாக வீசிக்கொண்டு இருக்கின்றது. ஜார்மார்க்கை காப்பது செலன்ஸ்கி தன்னை பாதுகாப்பதற்கான ஒரு முயற்சியாகவே இருக்கின்றது. இதை பயன்படுத்தி டொனால்ட் ட்ரம்ப் இந்த காயை சுழற்றிவிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சென்ற வாரம் 2 அமைச்சர்கள் ஊழல் காரணமாக பதவி விலகினார்கள். ஞாயிறு பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு வந்திருக்கின்ற உக்ரைனுடைய படைத்துறை தலைவர் ஜார்மார்க் இப்பொழுது ஊழல் சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கின்றார் என்றால் இது மிகப்பெரிய ஆபத்தான இடம் என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. செலன்ஸ்கியினுடைய முக்கியமான உறுப்பினர்களில் ஒருவரான திமூர் மின்ஸ் வீட்டில் சாக்கில் பெருந்தொகையான அமெரிக்க டாலர்களும் தங்கமுலாம் பூசப்பட்ட அவருடைய டாய்லெட்டும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த போர் நடைபெறுகின்ற இடத்தில் உங்களுக்கு தங்கமுலாம் பூசிய டாய்லெட்டும் சாக்கு மூட்டைகள் நிறைய நிறைய அமெரிக்க டாலர்களும் இருந்தால் உங்களை நம்பி எப்படி மற்ற நாடுகள் முதலீடு செய்யும் என்ற கேள்வியை எழுப்பி உக்ரேனிய அதிபரனுடைய தலைமைக்கு அழுத்தத்தையும் மறுத்தால் அவர்களை சுழற்றி விடவும் தயாராக கூடிய ஒரு எதிர்பாராத சூறாவளி சூழ் கொண்டிருக்கின்றது. கடந்த 4 மணி நேரங்களில் ஐரோப்பிய ஊடகங்களை அலற வைத்த முக்கிய செய்திகள் இவையாகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.